ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் இந்த மாதிரியா நடிகர் சேதுராமனோட நினைவு நாளில் அவருடைய மனைவி போட்ட உருக்கமான பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வைரலாகுது. ஆக்சுவலாக தமிழில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான Kanna Lattu thinna Aasaiya அப்படிங்கிற படம் மூலியமாக நடிகராக அறிமுகமானவர் தான் சேதுராமன். இவர் Kanna Lattu thinna Aasaiya படத்துக்கு அப்புறமா வாலிப ராஜா, சக்கப்போடு போடு ராஜா, ஐம்பதுக்கு ஐம்பது இந்த மாதிரியான படங்களில் கதாநாயகனாகவும் துணை கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறாரு. இவர் சந்தானத்தோட நெருங்கிய நண்பர். சந்தானத்தின் மூலியமாக தான் ஆக்சுவலாக இந்த திரை உலகிற்கே அறிமுகமானார் நடிகராக. மேலும் இவர் நடிகர் மட்டும் இல்லாமல் ஒரு டாக்டரும் கூட. டாக்டர் சேதுராமன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் சரும நிபுணர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுற டெர்மட்டாலஜி துறையில் மருத்துவ படிப்பை முடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சொந்தமாக ஒரு தோல் நோய் கிளினிக்கும் ஒன்றையும் ஸ்டார்ட் பண்ணார். இதை தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அண்ணா நகரில் தன்னுடைய ரெண்டாவது மருத்துவமனையும் திறந்தார் சேதுராமன். மருத்துவர் அண்ட் நடிகர் இந்த மாதிரியா ரெண்டு துறையிலையுமே சிறந்து விளங்குன டாக்டர் சேதுராமன் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி உமா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு ஒரு எட்டே முக்கால் மணிக்கு பார்த்தீங்கன்னா மாரடைப்பால் சேதுராமன் காலமானார். இவரோட இறப்பிற்கு பலருமே இரங்கலை தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் சேதுராமன் இறந்தப்போ அவருடைய மனைவி உமா பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா உமாவுக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. தன்னுடைய கணவர் மறுபடியும் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியா உருக்கமாக அதில் பதிவிட்டிருந்தாங்க உமா. சேதுராமன் இறந்ததுக்கு அப்புறமா உமா தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையுமே கவனிச்சுட்டு வராங்க. ரீசெண்டாக தான் இவங்க தன்னுடைய எட்டாவது ஆண்டு திருமண நாளில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் உங்களை நான் அறிந்து எட்டு வருடங்கள் ஆகுது, நேரில் நாலு வருடங்கள் அண்ட் நினைவில் நாலு வருடங்கள். உங்களை நான் நினைவில் விரும்புகிறேன், இப்பையும் மிஸ் பண்ணுறேன். உங்களுடைய அண்ட் சஹாவோட பெரும்பாலான படங்களை, அதாவது ஃபோட்டோக்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் பிரசவத்துக்கு அப்புறமா உடல் எடை அதிகரித்ததால் நான் ஃபோட்டோ எடுக்கலை. உடல் எடையை குறைச்சிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா காத்திருந்தேன். அந்த நாட்கள் திரும்ப கிடைக்காது. சஹானா அண்ட் வேதாந்தோட அதிக நினைவுகளை உருவாக்குவாங்க இந்த மாதிரியா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் நேத்தோட சேதுராமன் இறந்து நாலு வருடங்கள் நிறைவடைஞ்சிருக்குது. இது தொடர்பாக உமா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமான பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் அவங்க, நீங்கள் எங்களை விட்டு பிரிஞ்சு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள் கடந்திருக்குது. நீங்கள் எங்களோட இல்லை அப்படின்னாலுமே நம்மளுடைய குடும்பத்துக்கு பெரிய தூணாக என்றைக்குமே நீங்கள் இருக்கிறீங்க. நாங்கள் உங்களை பற்றி நினைக்காத நாளே இல்லை. உங்களை பற்றி நாங்கள் தினமுமே பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களை பற்றி நினச்சாலே எங்களுடைய முகத்தில் புன்னகை படருது. ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் எங்களோட இருந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வாழ்க்கை எங்களுக்கு ஒவ்வொரு தருணத்துலையுமே உணர்த்துது இந்த மாதிரியா பதிவிட்டிருக்கிறாங்க உமா. ஸோ இப்போது உமா பதிவிட்ட இந்த பதிவு தான் இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ எனிவே ஒரு நல்ல திறமையான ஒரு நடிகர் அண்ட் ஆல்சோ ஒரு நல்ல ஒரு டாக்டர். ஸோ திடீர்னு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. அண்ட் அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவங்க கணவர் இறக்கும்போது கையில் ஒரு குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா சேதுராமனோட பிறந்த நாள், அவங்களுடைய திருமண நாள், அவருடைய நினைவு நாள், இந்த மாதிரியா ஒவ்வொரு தினத்துலையுமே முக்கியமான தினங்களில் பார்த்தீங்கன்னா சேதுராமன் குறித்த நினைவுகளை வந்துட்டு உமா வந்துட்டு இந்த மாதிரியா பதிவு பண்ணுறதை வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.